முத்துராணி செத்து போயிட்டாளா? ஊர் முழுக்க இதே தான் பேச்சு. ஆளுக்கு ஆளுக்கு ஒரு ஒரு விஷயம் முத்துராணி பத்தி சொல்லிட்டே இருந்தாங்க. அடே அப்பா, என்ன பொம்பளை பாவ, நல்ல மனசுக்காரி, அவளுக்கா இந்த நிலைமை? 32 வயசு வரைக்கும் கண்ணி கழியாமையே இருந்து மகராசி போய் சேர்ந்துட்டா. மோர் கேட்டா தயிரையே தூக்கி கொடுத்துருவாப்பா, அவ்வளோ நல்ல பொம்பளை, அவளுக்கா இந்த கதி? ஏன் அவ இப்படி நாண்டுட்டு போயிட்டா? இப்படி ஊர் முழுக்க அவளை பத்தி பேசிட்டே இருக்காங்க. நாம செத்ததுக்கு அப்புறம் நம்மளை பத்தி ஊர் மக்கள் என்ன பேசுறாங்களோ அதுதான் நாம பொழைச்ச பொழப்பு. அப்படிதான் முத்துராணி பத்தி பல நல்ல விஷயங்களை சொல்லிட்டே இருக்காங்க. முத்துராணியோட வீட்டுல அவளோட அம்மா, அண்ணன் கோட்டச்சாமி, அண்ணி செல்லப்பேச்சு, இவங்கெல்லாம் தாங்க முடியாம அழுதுட்டே இருக்காங்க. இருக்கிறதுலயே அண்ணியான செல்லப்பேச்சியோட அழுகைய யாராலையும் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. செல்லப்பேச்சி கல்யாணம் ஆகி அந்த வீட்டுக்கு வந்து 3-3 மாசம்தான் ஆகுது. ஆனா இந்த 3 மாசத்துக்குள்ள முத்துராணி மேல இவ்வளவு பாசமானு ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருமே ஆச்சரியப்பட்டு போயிட்டாங்க. முத்துராணி எப்படி செத்தா, எதுக்காக செத்தா? அவ செத்ததுக்கு காரணம் அந்த ஊர்ல இருந்த ஒரு சம்பிரதாயம். பிக்ஸ் இந்தியா சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்யுங்க. News Picks India channel லிங்கை கிளிக் பண்ணிட்டு பிளேலிஸ்ட் போனீங்கன்னா பிளேலிஸ்ட்ல rathi storypedia அப்படின்னு ஒரு லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா சுவாரஸ்யமான பல கதைகளை நீங்க கேட்டு மகிழலாம். சரி, அந்த ஊர்ல பொண்ணு பார்க்க போகும்பொழுது பரிசம் போடுவாங்க. பொண்ணு பிடிச்சிருச்சு அப்படின்னாக்கா வெத்தலை, பாக்கு, பூ, பழம், புடவை, ரவிக்க, உள்பாவாடைன்னு எல்லா ட்ரெஸ்ஸையும் தட்டுல வச்சு பொண்ணை கூப்பிட்டு கொடுப்பாங்க. பொண்ணு உள்ள ரூம்ல எடுத்துட்டு போயிட்டு எல்லாத்தையும் மாத்தணும். கூடவே மாப்பிள்ளைக்கு கூட பிறந்தவ நாத்தனார்காரி நைஸா அந்த ரூம்குள்ள போயிடுவா. பொண்ணை முழுக்க செக் பண்ணுவாளாம். தலைமுடியை இழுத்து பாப்பா, அது ஜவுரியா இல்ல ஒரிஜினல் முடியான்னு. கிச்சு கிச்சு மூட்டி சிரிக்க வச்சு பாப்பாளாம், பல்லெல்லாம் ஒழுங்கா இருக்கான்ட்டு. இப்படி பல விஷயங்கள் இருக்கு. ட்ரெஸ் போடும் பொழுது கண்ணு கொட்டாம உடம்ப பாப்பாளாம். எங்கேயாவது தழும்பு இருக்கா, வேற ஏதாவது சிக்கல் இருக்கான்னு பார்த்துக்கிட்டே இருப்பா. கல்யாண பொண்ணு கைய வச்சு வெக்கப்பட்டு மூடினா கூட, அட பொம்பளைங்களுக்குள்ள என்ன வெக்கம் அப்படின்னு கையையும் துணியையும் இழுத்து விட்டுருவாங்களாம். இப்படிதான் அந்த பொண்ணு கிட்ட ஓட்ட உடைச்சல் இருக்கான்னு செக் பண்ணுவாளாம் நாத்தனார்காரி. அப்படிதான் முத்துராணி பரிசு புடவைய வாங்கிட்டு வந்து மாத்தும் பொழுது உள்ள இருந்த நாத்தனார்காரி 10 நிமிஷத்துல படக்குன்னு கதவை திறந்து வெளியில வந்து ஒரே சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாளாம். புள்ள பெத்தவளை ஏன் அண்ணன் தலையில கட்டுறதுக்கு பாக்குறியா, இது என்ன குடும்பம் அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிருக்கா. கோட்டசாமி முத்துராணியோட அண்ணனுக்கு கோவம் பொசுக்குன்னு வந்துடுச்சு. அங்க இருந்து அரிவாள் எடுத்து வெட்ட வர்றதுக்குள்ள அந்த நரியுத்துக்காரி, அவதான் பரிசம் போட வந்தவ, ஒரே ஓட்டமா ஓடி போயிட்டாளாம். இதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, கொஞ்ச நாள் கழிச்சு தெப்பம்பட்டிக்காரன் வந்திருக்கான். அவன் கோட்டசாமிய பார்த்து, என் பொண்டாட்டி செத்து போயிட்டா, எனக்கு 2 பிள்ளைங்க இருக்கு, உன் தங்கச்சியை எனக்கு கட்டி கொடுக்கிறியான்னு கேட்டிருக்கான். கோட்டசாமிக்கு ஒரே கோவம். என்னடா பொண்டாட்டி செத்து போய் நீ என் தங்கச்சியை ரெண்டாம் தாரமா கேட்க வரியா அப்படின்னு கோவமா கத்திருக்கான். உடனே அந்த தெப்பம்பட்டிக்காரன் என்ன சொல்லியிருக்கான் தெரியுமா? என்னப்பா, நானும் புள்ள பெத்தவன், உன் தங்கச்சியும் புள்ள பெத்தவ, அப்புறம் என்ன அப்படின்னு அவன் கேட்டு முடிக்கிறதுக்குள்ள கோட்டசாமி அருவால தூக்கிட்டான். விஷயம் எல்லா இடத்துலயும் பரவி போச்சு. அன்னைக்கு நைட்டே முத்துராணி நாண்டுட்டு தொங்கிட்டா. 16ஆம் நாள் முத்துராணிக்கு காரியம் பண்றாங்க. அவளுக்கு பிடிச்ச சாப்பாடு ஐட்டம் எல்லாம் ஒண்ணு ஒன்னா தலைவாழலையில பார்த்து பார்த்து செல்ல பேச்சு எடுத்து வைக்கிறா. அப்போ கரம்ப மண்ணையும் அரிசி மாவு உருண்டையும் சேர்த்து வைக்கிறா. கோட்டசாமி வந்து அதை பார்த்ததும் பயங்கரமா கோவப்படுறான். இந்த 2 கர்மத்தை தூக்கி வெளியில போடு, இதனாலதான் அவ வாழ்க்கையே கெட்டுச்சு அப்படின்னு சொல்றான். உடனே செல்ல பேச்சுக்கு ஒண்ணுமே புரியல. என்ன ஆச்சு மச்சான், எனக்கு சொல்லு, என்ன காரணம், முத்துராணிக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்னு கேக்குறா. உடனே கோட்டசாமி சொல்றான், சின்ன வயசுல முத்துராணி கரம்ப மண்ணை அதிகப்படியா சாப்பிடுவா, அதோட இந்த மாவு உருண்டையும் விடவே மாட்டா. இதனால அவளோட வயிறு ரொம்பவுமே பெருத்து போச்சு. சரி இப்ப சரியாகும் அப்ப சரியாகும்னு பார்த்தா அவளும் வயசுக்கு வந்து குமரி ஆட்டம் ஆகி நிக்கிறா. வேற வழி இல்லாம நாங்க ஒரு வைத்தியர்கிட்ட போனோம். அந்த வைத்தியர் கொடுத்த லேகியத்தை முத்துராணிக்கு கொடுத்ததும் ஊதுன வயிறு புஸ்ன்னு அமுங்கி போயிடுச்சு. அதுக்கப்புறமா என்ன ஆச்சு, வயிறு முழுக்க சத பிடிப்பா தொங்க ஆரம்பிச்சு வரி வரியா கோடு விழுந்துருச்சு. இதை பார்த்த நரியுத்துக்காரி தான் என் தங்கச்சி புள்ள பெத்தவ அப்படின்ற செய்திய ஊர் முழுக்க பரவி விட்டுட்டா. இந்த துக்கம் தாங்க முடியாம தான் என் தங்கச்சி போய் சேர்ந்துட்டான்னு கோட்டசாமி ரொம்பவுமே வருத்தமா சொல்லி அழறான். இதை கேட்ட செல்ல பேச்சு ரொம்பவுமே அதிர்ச்சி அடைஞ்சு முத்துராணியோட போட்டோ கிட்ட போய் கீழே விழுந்து புரண்டு புரண்டு அழறா. கோட்டசாமிக்கு ஒண்ணுமே புரியல. அன்னைக்கு நைட்டு தன்னோட மனைவி வந்ததும் ரொம்ப ஆசையா அவளை உட்கார வச்சு கேக்குறான், ஏன் புள்ள நீ இவ்ளோ கஷ்டமா இருக்க, ஆனது ஆயிப்போச்சு, சகஜமா இருக்க பழகு அப்படின்னு அறிவுரை சொல்றான். ஆனா அப்பதான் செல்ல பேச்சு தனக்கும் முத்துராணிக்கும் மட்டுமே தெரிஞ்ச ஒரு ரகசியத்தை தன்னோட கணவன் கோட்டசாமி கிட்ட சொல்றா. செல்ல பேச்சிய பொண்ணு பார்க்க போகும்பொழுது பரிசம் போடுற துணியை கொடுத்திருக்காங்க. செல்ல பேச்சு புடவை மாத்தும் போது முத்துராணி அந்த அறைக்குள்ள போயிருக்கா. அவளோட வயித்துல தொங்கிட்டு இருந்த சதைய பார்த்ததும் ரொம்பவுமே அதிர்ச்சி ஆயிடுச்சு முத்துராணிக்கு. என் பொழப்ப கெடுத்துடாத தாயி, நான் புள்ள பெத்தவதான் அப்படின்னு முத்துராணியோட கால்ல விழுந்து செல்ல பேச்சு அழுதுருக்கா. முத்துராணிக்கு ஒரே அதிர்ச்சி. உன் பொழப்ப நான் ஏம்மா கெடுக்கணும், நீ எழுந்துரு, சேலைய கட்டிக்கோ, ஆனா கல்யாணத்துக்கு அப்புறமா என் அண்ணனுக்கு உண்மையா இரு, என் வயித்துல இருக்கிற மாதிரியே அதே சுருங்கின சதை தான் உனக்கும் இருக்கு, அதே வரிகோடு தான் உனக்கும்னு நான் நினைச்சிட்டு போறேன் அப்படின்னு பெருந்தன்மையா சொல்லிட்டு முத்துராணி வெளியில வந்துட்டா.
செல்ல பேச்சு தன்னோட கணவன் கிட்ட ஓன்னு அழறா. நான் தெரிஞ்சு எந்த தப்பும் செய்யல, தெரியாம சோரம் போயிட்டேன், முத்துராணி என்னை மன்னிச்சு ஏத்துக்கிட்டா, இப்ப நீங்க எனக்கு என்ன தண்டனை வேணாலும் கொடுங்க மச்சான்னு ஓரமா இருந்த அருவாளை எடுத்துட்டு வந்து கோட்டசாமி கையில கொடுக்கறா. அந்த அருவாளை வாங்கின கோட்டசாமி கண்ணை மூடி ஒரு நிமிஷம் யோசிக்கிறான். அப்புறம் அருவாளை தூக்கி போட்டுட்டு தன்னோட மனைவியை தூக்கி அணைச்சிட்டு, ஏற்கனவே ஒரு பொய் ஒரு உசுரை எடுத்துடுச்சு, இன்னொரு மெய்யும் ஒரு உசுரை எடுக்கணுமா? எப்பவுமே பொய் தான் உயிரை கொல்லும், மெய் கொல்லாது அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மனைவிய அவன் ஏத்துக்கிறான். vairamuthu அவர்கள் எழுதிய இறந்த காலங்கள் இறந்தே போகட்டும் அப்படின்ற சிறுகதையை தான் இன்னைக்கு நாம பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் வேற ஒரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.